24 மனை தெலுங்கு செட்டியார் பேரவையின் மாநில மாநாடு நடத்துவது குறித்து கம்பத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பத்தில் 24 மனை தெலுங்கு செட்டியார் சேலத்தில் வருகின்ற 16/8/2024 அன்று மாநில மாநாடு நடத்துவது தொடர்பாக இன்று கம்பத்தில் ஆலோசனைக் கூட்டம் நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வருகின்ற மாநாடு நடத்துவது தொடர்பாகவும் அந்த மாநாட்டில் நீர்வளம் மண்வளம் காக்கக்கூடிய வகையில் விழிப்புணர்வு பேரணியும் நடத்தியிருக்கின்றோம். 24 மனை தெலுங்கு செட்டியார் பேரவையின் நீண்ட நெடிய கோரிக்கையான உள்விடுபட்டு போன 3 உட்பிரிவுகளுக்கு MBC சான்றிதழ் வழங்கிட வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய மாநில அரசுகள் நடத்திட வேண்டும். தேனி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான திண்டுக்கல்லிலிருந்து சபரிமலைக்கு ரயில் விட வேண்டும். புதிதாக பொறுப்பேற்றுள்ள மத்திய அரசு செய்து கொடுக்க வேண்டும். அதேபோல் கேரள தமிழக எல்லையில் அமைந்துள்ள கண்ணகி கோவிலை மத்திய மாநில அரசுகள் புதிதாக கோயில் கட்டித்தர வேண்டும். அது வருடம் முழுவதும் மக்கள் சாமி தரிசனம் செய்ய வேண்டும். இதை மத்திய அரசு உடனே செய்து தர வேண்டும். அதேபோல 5 மாவட்ட மக்களின் நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையில் 152 அடி நிரந்தரமாக நீர்த்தேக்கம் வேண்டும். அதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சமீபத்தில் கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் இறந்ததினால் தமிழகத்தில் இனிவரும் காலங்களில் கள்ள சாராயம் விற்பனை செய்தால் மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்றும், அதேபோல் தமிழகத்தில் மிக விரைவில் கள்ளுக்கடை நடத்த அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாநாடு நடத்தவிருப்பதால் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக 24 தெலுங்கு செட்டியார் பேரவையின் நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தெரிவித்துள்ளார்.
மாநாடாக நடத்துவதற்கு ஏக சத்திர நாட்டின் ராஜ தேசாதிபதி தெலுங்கு
திரளாக வருகை தந்த மாநில மகளிரணி
புலிக்குட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அருள்மிகு அண்ணன்
அடுத்து நமது பேரவையினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கொடுமுடி தங்கராஜ் ஐயா அவர்கள்.
நமது தலைவரின் கரத்தை வலுப்படுத்துவோம். மாநாட்டினை.